கோவை மாவட்டம் கணபதி அடுத்த FCI godown அருகே வசித்து வருகின்ற பொதுமக்கள் தங்களது வீடுகளுக்கு மின்சார இணைப்பை துண்டித்த மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை மாவட்டம் கணபதி அடுத்த FCI godown அருகே 3 முதல் 4 தலைமுறைகளாக பலர் வசித்து வருகின்றனர். மாநகராட்சிக்கு சொந்தமான இந்த இடத்தில் வசிக்கும் இவர்களுக்கு அரசின் தேவைகளான ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, மின்சார இணைப்பு, தண்ணீர் வசதிகள் உள்ளிட்ட அனைத்தும் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் மாநகராட்சி நிர்வாகம் இந்த பகுதிகளில் வசிக்கும் பாதி மக்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகளில் வீடு ஒதுக்கியது. இதில் பலருக்கு வீடுகள் ஒதுக்கப்படவில்லை. அவ்வாறு ஒதுக்கப்பட்ட மக்களும் ஒதுங்கியுள்ள வீடுகள் நீண்ட தூரம் என்பதால் பலரும் அங்கு செல்லாமல் இந்த பகுதிகளிலேயே வசித்து வருகின்றனர். தற்போது மாநகராட்சி நிர்வாகம் அவர்களுக்கு வழங்கும் தண்ணீர், மின்சாரத்தை நிறுத்தியுள்ளது. தண்ணீர் இல்லாமல், மின்சாரம் இல்லாமல் அங்கு வசிக்க முடியாத மக்கள் இன்று கோவை மாவட்ட ஆட்சியர் மனு அளிக்க வந்த பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து திடீரென ஆட்சியர் அலுவலகத்தின் உள்ளே உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் அவர்களை கலைந்து போக கூறினர். உடனடியாக அங்கு வந்த தமிழ்நாடு அனைத்து வகை அமைப்பு சாரா தொழிலாளர் நல நற்பணி சங்க நிறுவன தலைவர் சரவணன் காவல்துறையினருடன் பொதுமக்களுக்காக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு மின்சாரம் மற்றும் தண்ணீர் வசதிகளை தற்காலிகமாக வழங்க வேண்டும், அவர்களுக்கு முறையாக அடுக்குமாடி குடியிருப்புகளில் வீடுகள் ஒதுக்கிய பின்னர் இந்த பகுதிகளை காலி செய்ய மாநகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.